Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. என்ன மக்களை, எல்லாம் தேட்டருக்கு கிளம்ப ரெடி ஆயிட்டீங்களா? ஸோ lal salaam இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. பட்டை கிளப்ப போகிறாங்க தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம். ரோஹிணி சினிமாஸில் இது வரைக்கும் நம்ம பார்க்காத அளவு வகையில் ஒரு பெரிய செலிப்ரேஷனுக்கு 70 அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட் அவுட் ஒன்று வச்சு, அவ்வளோ பெரிய கட் அவுட் நம்ம வாழ்நாளில் பார்த்தே இருக்க மாட்டோம்ல இருக்கா. அவ்வளோ பெரிய கட் அவுட்டு, அதுக்கு வந்து மாலை அது இதுன்னு சொல்லிட்டு கிரேன்லலாம் வச்சு போட்டிருக்காங்க. தரமாக இருக்குங்க. ஸோ ரோஹிணி சினிமாஸ் போங்க, அங்கே தான் வந்து கேஸ்ட் அண்ட் குரூ வராங்களாம். So lal salaam team, so அங்கே தான் வந்து செலிப்ரேஷன் இருக்க போகுது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ. இன்னொரு பக்கம் lal salaam படத்தோடைய ஹீரோயின் அவங்க நேற்று நைட்டு அவங்க வந்து ஒரு பெரிய இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க ஒரு பக்கம் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் குறிப்பாக அந்த ஹீரோயின் சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு படம் நான் நடிக்கிறேன், ஆனால் எனக்கு இது ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இல்லை. எனக்கு வந்து சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஒரு பெரிய டீம் இருந்தாங்க. ஸோ விஷ்ணு விஷால் அவர்கள், ஸோ ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்களாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதை தாண்டி ரஜினி சார் இருந்தார். ஸோ ரஜினி சார் என்ன செய்கிறாருன்றது பார்த்துட்டு இருந்தாக்கா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ விஷயம் இருக்குது. ரஜினி சார் பக்கத்தில் இருந்தாக்கா உங்களுக்கு அப்படியே ஒரு பெரிய ஒரு இமயமலை மேலே உட்காந்துக்க அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து ஓப்பனிங்கை பற்றி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வந்து ரஜினி சார் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபர்ஸ்ட் டேக்கான அந்த ஓப்பனிங் எங்களுக்கு கிடைச்சிரும். அந்த க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டியை அவர் கொண்டு வந்துடுவார். எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நாங்கள் ஜாலியாக போயிட்டு தூங்கலாம் ராத்திரி அப்படின்ற மாரி அவங்க ரொம்ப கேஷுவலாக பேசியிருந்தாங்க. அது 100க்கு 100 உண்மை. ஸோ இன்னைக்கு வந்து ரஜினி சார் அந்த க்ரௌட் வந்து உள்ளே கொண்டு வந்துடுவாரு. படம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து நாளையிலேருந்து க்ரௌட் பார்த்தீங்கன்னா அது அப்படியே கேரி ஆன் ஆகும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பேசும்போது இந்த படம் அப்பா வந்து எனக்காக வந்து ஒத்துக்கலை, கதை நல்லா இருந்தது, அதனால தான் அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து ஒரு லேட்டஸ்டான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. ஸோ சிங்கப்பூர்லலாம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து எனக்கு. ஸோ இயர்லி மார்னிங் ஷோஸ் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் நேரம் வந்து 9 மணிக்கு மேலே இருக்கும். ஸோ அவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் ஷோ வந்துடுச்சு. ஸோ பார்ப்போம், இன்னும் ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்குள்ளார ஃபுல் ரிவ்யூஸ்லாம் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்க இந்த படத்து மேலே அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.